எனக்கு வந்த கண்ணாலா இன்னைக்கு அரும்பு வண்டி பின்ன வரும். இன்னைக்கு நான் அரசன தோத்த பாவி சாமி, இன்னைக்கு நான் அரசன தோத்த பாவி, இன்னைக்கு நான் அரசன தோத்த பாவி. இனிமேல் எனக்கு அரும்பு வந்து இந்த சண்டால பாவிக்கு என்ன பலனு? சாமி எனக்கு குவாங்க திருநாளா, என் கண்ணால எனக்கு குவாங்க திருநாளா. இந்த சண்டால பாவிக்கு இன்னைக்கு கூத்தப்ப வேடிக்கையா, நான் கூத்தப்பன இன்னைக்கு பார்க்க போய் என் கொத்து சரட விட்டேன். இந்த சண்டால பாவிய கொண்டவன நான் கைய விட்டேன். சாமி எனக்கு மயிலா திருநாளா, எனக்கு வந்த மன்னவரே உனக்கு வந்த பொன்னாளுக்கா மணிகண்ட வேடிக்கையா. சாமி நான் மணிகண்டன இன்னைக்கு நான் பார்க்க போய் என் மஞ்ச சரட விட்டேன். இந்த சண்டால பாவிய மண்ணை வர நான் கைய விட்டேன். சாமி இன்னைக்கு மதுரையில செஞ்சாங்கோ என்ன மாலையிட்ட கண்ணாளா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா மஞ்சள் பொன் சரடு, எனக்கு வந்த மண்ண வரா நீங்க இருக்கணாளா. ஐயா எனக்கு மஞ்ச குறையிலையா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா மல்லிகை பூவாடலையா. எனக்கு வந்த மண்ணை வர நீங்க போறீங்கன்னா சாமி நாளையோட எனக்கு மஞ்ச குறைஞ்சிருச்சு, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா மங்க மங்க மாட்டிடுச்சு. சாமி எனக்கு செஞ்சையில செஞ்சாங்க. எனக்கு வந்த சீமானே உனக்கு வந்த பொண்ணாளுக்கா சிவப்புகள் பொன் சரடு, எனக்கு வந்த சீமானா நீங்க இருக்கணாளா. ஐயா எனக்கு சிவப்பா குறையிலையா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா செல்லி மகவாடலையா. எனக்கு வந்த சீமானா நீங்க போறீங்கன்னா நாளையோட எனக்கு சிவப்பு குறைஞ்சிருச்சு, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா செல்லி மகவாடிடுச்சு.
தயாரியா செல்லுங்க.
ஐயா பால்ராஜ் ஐயா, இன்னைக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு, என்ன பெத்தையா பாவி ஐயா, இன்னைக்கு நான் பார்வதியா பெற்ற பொண்ணு. அன்னைக்கு நீங்க பாடையில போகும்போது ஐயா, நீங்க பாடையில போகும்போது அந்த பாடைக்கும் கீழே நின்னு நீ பெற்ற மக்கள் எல்லாம் நாங்க பாம்பா துடிச்சோமே இந்த சண்டால பாவி அந்த பகவான நோவனமா. சாமி இன்னைக்கு நீ தேளுக்கு ரெண்டு கண்ணு, தேளுக்கு ரெண்டு கண்ணு, என்ன பெத்தையா பாவி ஐயா, இன்னைக்கு நான் தேவேந்திர பெற்ற பொண்ணு. அன்னைக்கு நீங்க தேரில போகும்போது ஐயா, நீங்க தேரில போகும்போது அந்த தேருக்கு கீழே நின்னு ஐயா நான் தேரா துடிச்சானே இந்த சண்டால பாவியன் தெய்வத்தை நோவரனே. ஐயா இன்னைக்கு எனக்கு சம்பவம் இருக்குதுன்னு, என் கண்ணால எனக்கு சம்பவம் இருக்குதுன்னு இந்த பொண்ணா தலையைத்தான் சாஞ்சங்குளத்துக்குள்ள இன்னைக்கு அந்த சம்பு ஒரு பரமா என் சாமி எனக்கு சம்பு ஒரு பரமா இன்னைக்கு நான் சாஞ்ச பொண்ண என் சாமி இன்னைக்கு நான் அம்பலம்மா. ஐயா எனக்கு கோரை இருக்குதுன்னு, ஐயா எனக்கு கோரை இருக்குதுன்னு உனக்கு வந்த பொண்ணாடா நான் குதிச்சங்குளத்துக்குள்ள அந்த கோரை ஒரு பரமா இன்னைக்கு நான் குதிச்ச பொண்ணா என் சாமி இன்னைக்கு நான் அம்பலம்மா. ஐயா உங்க வாழ்க்கை தானா,
இறைவா, என் வாழ்க்கை இதுதானா?
உங்க வாழ்க்கை தானா என்னை பெற்ற ஐயா உங்க வாழ்க்கை தானா,
உங்கள் வாழ்க்கை தானா? ஐயா வாழ்க்கை தானா?
உங்க அந்த அழகு நடை, அந்த அழகு நடை, உங்க சந்தமோ குயிலோசை,
அந்த அழகுடனே சந்தாம குரலோசை
உங்களை எப்ப காண்பேனோ தங்கம், எங்களை விட்டுட்டு நீ இறைவன் பாதி சேர்ந்து
எப்ப கண்வேனோ தங்கம் ஐயா இறைவன் பாதி சேர்ந்தாயிரங்கம்.
எப்ப கண்டேனோ தங்கம் எங்களை எல்லாத்தையும் தவிக்க விட்டுட்டு ஐயா நீ இறைவன் பாதி சேர்ந்து இறங்கும்.
எப்ப கண்வேனோ தங்கம் நீ இறைவன் பாதி சேர்ந்து இறங்கும்.
உங்களுக்கு கொய்யா பழம் இருக்க கொண்டு வர பிள்ளை இருக்க
கொய்யா பழம் இருக்க கொண்டு வர பிள்ளை இருக்க.
ஐயா கொய்யா பழம் இருக்க உங்களுக்கு கொண்டு வரவங்க பிள்ளை இருக்க
கொய்யா பழம் இருக்க கொண்டு வர பிள்ளை இருக்க.
கொண்டு வர முன்பதாக உங்க குரல் அடைத்த மாயம் என்ன?
கொண்டு வர முன்பதாக உங்க குரல் அடைத்த மாயம் என்ன?
உங்களுக்கு வேலை பழம் இருக்க வாங்கி வர நீ பெற்ற பிள்ளை இருக்க
எனக்கு வாழை பழம் இருக்க வாங்கி வர பிள்ளை இருக்க.
வாங்கி வர முன்பதாக என்ன பெற்ற ஐயா உங்க வாயடித்த மாயம் என்ன?
வாங்கி வர முன்பதாக உங்கள் வாயடைத்த மாயம் என்ன?
உங்க காடுகார இங்க இருக்க நீங்க பெற்ற பிள்ளையெல்லாம் தான் இருக்க.
காடுகர இங்க இருக்க பெற்ற பிள்ளை தான் இருக்க.
நீங்க கைலங்கிரி சென்றதேனோ என்ன பெற்ற ஐயா எங்களை கண்கலங்க விட்டதேனோ.
கைலங்கிரி சென்றதேனோ கண் கலங்க விட்டதேனோ.
கைலங்கிரி சென்றதேனோ எங்களை எல்லாத்தையும் நீங்க கண்கலங்க விட்டதேனோ.
கைலங்கிரி சென்றதேனோ கண் கலங்க விட்டதேனோ. ஏ சுமதி,
வாங்கம்மா, வணக்கம். சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா, சொல்லு.
வணக்கம் அம்மா. நாடோ பரிமள தேசம்.
பரிமள தேசம் ஆண்டவர்
பரிமள தேசத்தை ஆண்டு வர முடியானே. ஏய் ஆட்டாத நெரிக்காத, நான் வந்து தண்டு எவ்வளவு வந்திருப்பா அவள்கிட்ட வச்சுக்க, இனிமேல் வருவாளுங்க அவளுகிட்ட வச்சுக்க. தண்டு பச்சாரி ஆளை கண்டு வச்சாரி நீ நிக்கிறனாலே நெல் வைக்க வேணும் என்ன அடியே என்ன எங்க பணம் என்ன, எங்க பவுன் என்ன, எங்க வழி என்ன, எங்க வம்மோசம் என்ன?
கொடு.
அடி குந்த குச்சலாத நாய கொய் குத்த நிலம் இல்லாத நாய அடி போட்டு படுக்க புருஷல்லாத பொட்ட மாதிரி கைத.
என்ன என்ன வேணாலும் சொல்லு, போட்டு படுக்க புருஷங்களை மட்டும் சொல்லாத. ஊர் ஊருக்கு பத்து புருஷன் பிடிப்பேன்.
உம் அவன் மவரி பாரு.
அவன் சமயபுரத்துக்கு மாலை போட்டுக்கிறான், அவன் துணி பாரு.
கீரி கரும்பு காட்டுல கீரி புள்ள உள்ள விடுற, உள்ள இருந்து வெளியே இருந்துச்சோட கீரி புள்ள அந்த மாதிரி நாய்க்கு தேவையா மவர.
சமயபுரத்து மாமாவ
எட்டு யாரடி போற மாட்டேங்கிறீங்க?
மண்டை பாரு, கொண்டை பாரு,
தக்காளி தோலா
ஏய் தூக்கிட்டு வாடி. அம்மா, ஏய் பரிமளா பரிமளான்னு சொன்னனே, பரிமளா.
இதை எடுத்துட்டு போற வாடா. உன் பேரு? உன் பேர் பரிமளாவா?
என் பேர் பரிமளா அடி.
ஆ
என் பரிமளான்றவங்க யாரு தெரியுமா?
எட்டு அதே எடுத்த நீ ஏன்டா எடுக்கிற?
என்னை வளர்த்தவங்க.
நக்கி
ஆஹ் முக்கிங்க
நக்கியால வச்சுக்கிட்டு ராமணி எம்மா தான் குடிச்சான்னு தெரியலம்மா.
வேணா அந்த ஆளுகிட்ட ஜவாபு கொடு பாப்போம். ஏம்மா, என் பேரு சகுந்தலான்னு சொன்னேன்.
சொல்லுமா. உங்க பேர் சகுந்தலா.
எங்க பரிமள தேசத்தாண்டவருடைய எங்க அண்ணா இருக்கிறாரு, எங்க அண்ணன், அவர் பேர் என்ன?
அண்ணன் ஆ பரிமளராஜன்.
பரிமள மன்னன், பரிமளராஜன்.
ஆ மனைவி பரிமளாவதி.
அண்ணவருக்கு ஒரு மனைவி, எங்க அண்ணி இருக்கிறாங்களே பரிமளாவதி, பரிமளா என்று சொல்வார்கள்.
பரிமளா.
எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் என்னை தூக்கி பிள்ளை இல்லாதவர் தூக்கி வளர்த்து வந்தார்.
ஆ ஆ வளர்த்தாங்க.
அவர் வைத்த பேரோ சகுந்தலை.
சகுந்தலை
சகுந்தல கொடியில நான் கடந்தபடியால் எனக்கு சகுந்தலன்னு பேர் வச்சாங்கம்மா.
பேர் வச்சிருக்காங்க.
இன்னைக்கு நான் ப நல்ல பருவகாலம் அடைந்து மங்கை பருவம் அடைந்து இப்ப நான் ருதுவாகி எனக்கு கல்யாணம் ஆகல. கல்யாணம் ஆகாத பொண்ணு நானு. இப்படி தக்க பருவ காலம் அடைந்திருக்கிறேன்.
வயசுக்கு வந்துட்டியா?
வயசு வந்துட்டேம்மா, வந்துட்டேன்.
காட்டுல வந்தியா, மோட்டில் வந்தியா, ரோட்ல வந்தியா?
நீ எங்க வந்த?
நான் வயசுக்கு வரல. எனக்கு பின்னாடி நான் என் ஃப்ரெண்டு இருக்கிற ஒருத்தி, என் ஃப்ரெண்டு அவ பேர் லதா.
ஃப்ரெண்டு ம் லதா.
அதான் அவ பேர் லதா. எனக்கு பின்னாடி பிறந்து முன்னாடி வயசுக்கு வந்துட்டாமா.
உனக்கு பின்னாடி போறதோ முன்னாடி வயசு வந்தான் அவனே யாரோ உடம்புல சத்து
வந்துட்டா. வந்த உடனே அவங்க அம்மாட்ட சொன்ன உடனே அவங்க மாமா வீட்டுல இருந்து வரிசை வரிசையா தட்டு தட்டா கோயமயமா லட்டு லட்டா முறுக்கு முறுக்கா குடம் குடமா குடம் குடமா குடம் குடமா வருது.
எட்டு உதப்பேன். குடம் குடமா வந்தது காரியத்துக்கு கரும்பு காரியத்துக்கு வர முடியும். குடத்துல ஒரு தாம்பாள தட்டுல ஒரு இருநூத்தி ஐம்பது தட்டு, ஒரு முந்நூறு தட்டு, ஒரு மாமா மூட்டுல இருந்து நம்ம அக்கா மாவ தங்கச்சி மாவ வயசுக்கு வந்துட்டாளேன்னு லட்டு தான், ஜிலேபி தான், ஆரஞ்சு தான், பழம் தான், அண்ணாச்சி தான், வாழைப்பழம் தான் அப்படின்னு மொந்த மொந்த பழம் பழம் வரும்.
எம்ம தட்டுல எல்லாம் வந்தது. அவ எனக்கு ஒண்ணு தராம அவளே தின்னா. நாமளும் வயசுக்கு வரணும் நினைச்சுக்கிட்டு எம்மா ஓடணுமா கிடு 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 கிடுன்னு சுருக்காட்டுக்கு ஓடினேன்.
வரணும் நினைச்சுக்கிட்டு சுடுகாட்டுக்கு ஓடுனேன். சாவறதுக்கா போனா சுடுகாட்டுக்கு?
சாவறதுக்கு போகல, வயசுக்கு வர்றதுக்கு போனாங்க.
சுடுகாட்டுல அடி வயசு வருவாங்க.
அப்புறம் என்ன, அங்க ஓடுன, அங்க பார்த்தமா, அங்க சோப்பு சோப்பா சோப்பு சோப்பா சோப்பு சோப்பா சோப்பு சோப்பா சப்பாத்தி கள்ளி பழுத்திருந்தது.
அங்க அங்க நடி பண்றது? சப்பாத்தி பழம்
அதுல ஒரு பத்து பழத்தை புட்டேன்.
புட்டு புட்டுக்கிட்டு
புட்டுக்கிட்டுமா எம்மா கண்ணை மூடிக்கிட்டு தேய்ச்சிட்டேன்.
பருக்கு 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 பருக்கு.
தேய்ச்சிட்டு எங்க அம்மாட்ட ஓடி அம்மா பாருங்கண்ணே,
என்ன எங்க தேய்ச்ச? மண்டையிலையா தேய்ச்ச?
மண்டையில தேய்க்கல, பூ தேய்ச்சிக்கிட்டேன்.
ஆ
தேய்ச்சிட்டு ஓடி எங்க அம்மாட்ட காமிச்சேன்.
ஆ
காமிச்ச உடனே எங்க அம்மா என்ன பண்ணிவிட்டா, இந்த சோப்பா இருந்ததை பார்த்துவிட்டு எட்டு நக்கி மோளை முக்காடு போடுறி முக்காடு போடுறி உள்ளார உட்காரு, கையில வேப்பலை கொடுத்து ஓரமா உட்கார வச்சுட்டா.
ஆ பார்த்துட்டு ரத்தத்தை பார்த்துட்டு ஆ முக்காட்டு போடுறி. ஆ ஆ ஆ
எங்க மாமா வீடு நூறு வீடு.
நூறு வீடு.
எங்க அம்மா போன் அடிச்சா.
ம்
அடிச்ச உடனே அம்மா அவளுக்கு வந்ததோட எனக்கு டபுள் மடங்கா வருதுமா.
ஆ
லட்டு தான் அப்படிதான் அதுதான் கொய்யாதான் அதுதான் இதுதான் அதுதான் அதுதான் இதுதான் இதுதான் அதுதான்
திருத்தமா சொல்லிடியா, திருத்தம் கட்ட முண்டை.
எல்லாம் அம்மா சீரழிச்சு எனக்கு வருது.
அஜித்து போயிட்டு வா.
எங்க மாமன் எனக்கு மயில் வச்ச பாடத்து வந்தான்.
ஓ மாமா.
எங்க மாமன் என்னது கூப்பிட்டு வந்து தலையில தண்ணிய ஊத்தி விட்டு எம்மா குடிசையில பாவாடை கட்டி விட்டு உள்ளார உட்கார வச்சுட்டானு.
ம் ஆ தண்ணி ஊத்தி ஊத்திட்டு உக்கார வச்சாங்க. அப்புறம் என்ன, வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட வேண்டியதானே திங்கிறத?
எம்மா நான் ஒண்ணு கூட திங்கலம்மா,
ஏண்டி பாப்பா?
அந்த சப்பாத்தி பழத்துல சோனமுள் இருக்க மாட்டேங்குது, அது எனக்கு தெரியல.
ஆமா
அம்மா கண்ணை மூடிக்கிட்டு தேய்ச்சம் பாரு, அது இடுக்க கண்ட இடம்லாம் எரிக்குச்சுமா.
ஆமா. ஐயோ ஐயோ
எங்க அம்மா கேக்குறா, எங்க அம்மா அப்பதான் கேட்டா, எட்டு நக்கி மோளை என்னடி அங்க பொரண்டிட்டு கிடக்குறன்னு கேட்டா.
கொலகாரம் முண்டை. என்னன்னு என்னடி சொல்லிற?
என்னடி பொரண்டி கிடன்னு கேட்டா. கேட்ட உடனே அப்பதான் நான் சொன்னேன், எம்மா அம்மா நான் வயசுக்கு வரல, சப்பாத்தி பழத்தை தான் எடுத்து தேய்ச்சேன், எட்டு புத்தி கட்ட மோளை அதுல சொனமுள் இருக்குன்னு சொன்னேன்.
சப்பாத்தி முள்ள எடுத்து தேய்ச்சுக்கிட்டேன். ஏன் நான் தெரியும் படி போ வாய மூடு.
அப்புறமேட்டு எங்க அம்மா சொல்றா, என்ன மல்லாக்க படுக்க போட்டு முள்ளடிக்கு தெரியுமா, முள்ளடிக்க வச்சு ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா முள்ள புடுங்கனா.
ஆ படுக்க போட்டு. ஆமா, எங்க மண்டையில புடுங்கினாங்க? பூராத்தி பிடிக்காச்சா?
இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது அந்த நக்கியார் நாக்கால் நக்கி எடுக்கிறோன்னு சொல்றான்.
அது யார் புடுங்கிறது? தூ கருமாந்திரத்தை. சரி ஏய் சரி, இப்படி எல்லாம் இருக்க இந்த தினத்தில் எங்க அண்ணாவை எங்க அண்ணியும் அழைத்திருக்கிறார். அதற்கு முன்னதாக எனக்கு காலங்காலமா பணிவிடை செய்து எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் நம்ம ஏய் சத்தம்
சைலண்ட் கட் பண்ணிடலாம்,
இல்லை, அவன் அவன் தடுக்க சொல்லாத, அவன் தடுக்க சொல்லாத.
கட் பண்ண ஆசுத்து
கட் பண்ணி எடுங்க.
எனக்கு காலங்காலமா எனக்கு பணிவிடை செய்து வரும்படியான நம்ம ஒரு பிள்ளை வளர்க்கிறோம், ஒரு
ஆ ஆமா,
ஏப்பா அவர் கட் பண்ணாங்கிறாரு.
பிள்ளைக்கு ஒரு வேலையை வைக்க கூடாதுன்னு எனக்கு தாதி கை பிடிக்க தாதி, கால் பிடிக்க தாதி, தாதி.
வைக்க கூடாதுன்னு. உன் தாதி
ஆமா, அவ பேர் என்ன? கல்யாணி. கல்யாணி.
அவ பேர் கல்யாணி.
ஆமா, அவ உள்ள இருக்கிறா.
ஆஹ் உள்ள இருக்கிறா
கல்யாணின்னு சொல்லுவாங்க, காந்திமதின்னு சொல்லுவாங்க.
கல்யாணி காந்திமதி ரெண்டு பேர் அவளுக்கு.
ஆமா, அவ உள்ள இருக்கிறா.
ஆஹ்
ஓட்டோட்டமா சென்று என் தோழி பொண்ணு அழைச்சு வா, அப்புறம் பேசிக்கலாம்.
நான் அழைச்சிட்டு வரேன் அழைச்சிட்டு வரேன்.